அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் ஒருபோதும் உங்களை விட்டு விலகாது.
நான் விவசாயி ஆ. ஜெயக்குமார், நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நாம் வணங்குவதற்கு பல சாமிகள் உண்டு, ஆனால் வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான் உண்டு.
காட்டு வளம், கனிம வளம்,
நீர்வளம், நிலவளம்,
மலைவளம், கடல் வளம்,
இவை அனைத்தையும் காக்க
உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது. இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
காலத்தின் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் இப்போ கோட் படத்திற்கான போஸ்டரை வெளியிட்டிருக்காரு. இப்போ பொதுவாக கோட் படம்ன்றது ஒரு தமிழ் திரைப்படம். அதுக்கான போஸ்டர் வெளியிட்டால் அதை பற்றி பார்த்துட்டிங்கன்னா திரைப்பட ஆர்வலர்கள் மட்டும்தான் அதை பற்றி பேசுவாங்க. ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு கட்சி தொடங்கியதுனால இப்போ அதை பற்றி பார்த்துட்டிங்கன்னா ஒரு சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எதனால் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இப்போ அவரோட வெளியிட்ட போஸ்டரில் பார்த்துட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட புதிய சின்னமான மைக் சின்னத்தை அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் ஒரு குறியீடாக வச்சிருக்காரு. உடனே எல்லாரும் சொல்லிடுவாங்க, இப்போ மைக் சின்னன்றது அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா அந்த மைக்கில் தானே பேசுகிறாங்க, மைக்கில் தானே வாக்கு கேட்குறாங்க. அப்போ எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கேட்குறாங்களான்னு எல்லாரும் இப்போ பொதுவாக கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா இப்போ புதிய மைக், அதாவது பார்த்துட்டிங்கன்னா கடந்த காலங்களில் பயன்படுத்தின மைக் இல்லாமல் இப்போ நிகழ்காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு புதிய மாடலான அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மைக் யூஸ் பண்ணுறோம். ஆனால் நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கி இருக்க மைக் பார்த்துட்டிங்கன்னா கடந்த காலம் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, காமராஜர் அவங்க பேசின மைக், அந்த மைக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் நான் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் நேற்று வெளியிட்ட போஸ்டரில் பார்த்துட்டிங்கன்னா அந்த மைக் குறியீடு இருக்கிறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறாருன்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ இதில் பார்த்துட்டிங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இது வந்து பொதுவாக வச்சதை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க பார்த்துட்டிங்கன்னா இதை வந்து பொய் சொல்லி பொய் பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க. சீமானவர்களுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, கடந்த காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் பக்கத்தில் இருக்க நீலாங்கரை போலிங் ஸ்டேஷன்ல போய் வாக்கு செலுத்தி இருப்பார். வாக்கு செலுத்துறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மகிழுந்து கார் நிறுத்துறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா போதுமான இடவசதி இல்லைன்ற காரணத்தால அவர் சைக்கிளில் போயிருப்பாரு. ஆனால் அவர் அந்த சைக்கிளில் போனதுக்கு பார்த்துட்டிங்கன்னா அவர் அந்த சைக்கிளில் வந்து கருப்பு சிவப்பு நிறம் இருக்கிறது, அவர் மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துருச்சு, அதனால பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கிறாரு, அதனாலதான் அவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா சைக்கிள்ல வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விமர்சனங்கள் ஏற்பட்டுச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து நினைவுல வச்சிருப்பாரு. ஆனா அவர் ஒரு நேர்காணலில் சொல்லியிருப்பாரு, நான் வந்து ஜஸ்ட் பக்கத்துல இருக்கிறது பூத் ஸ்டேஷன், அதனால பார்த்துட்டீங்கன்னா நான் வந்து சைக்கிள்ல போனேன், என் பையன் கூட கேட்டான், என்னப்பா சைக்கிளுக்கு ஒன்றும் ஆகலையா அப்படின்னு கேட்டான். ஆனா பார்த்துட்டீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சர்ச்சையை உண்டாக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அப்படி இருக்கையில கடந்த காலத்திலேயே அவர் சைக்கிள்ல போனதுக்கு இவ்வளவு விமர்சனங்கள் ஏற்பட்டது அவருக்கு தெரிந்திருக்கும் பொழுது, இப்பொழுது அவர் வெளியிட்டிருக்க போஸ்டர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 நாட்களில் பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இப்ப பார்த்துட்டீங்கன்னா அப்ப தெரிந்தே தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இந்த சின்னத்தை குறியீடாக வைத்திருப்பார் என்பது நாம் தமிழர் கட்சி சொந்தங்களின் குரலாக ஒலிக்கிறது. இப்ப பார்த்துட்டீங்கன்னா கடந்த காலங்களில் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சர்ச்சைகள் நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் நடக்குதுன்னு தெரிந்த பிறகும் இன்னும் 4 நாட்களில் தேர்தல் வரும் பொழுது இதை குறியீடாக வைத்திருப்பது பார்த்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க திட்டமிட்டு மறைமுகமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பதே அவரது நோக்கமாக இருக்கிறது. ஏன் பார்த்துட்டீங்கன்னா அவர் 2024 தேர்தலில், அதாவது அவர் பார்த்துட்டீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் அவர் போட்டியிடலைன்னு சொல்லிட்டாரு. ஆனா பார்த்துட்டீங்கன்னா 2024 சட்டமன்ற தேர்தலில் நான் கண்டிப்பா வருவேன்னு சொல்லிட்டாரு. ஆனா பார்த்துட்டீங்கன்னா இந்த 2024 தேர்தலில் நான் ஒருத்தருக்கு வாக்களிக்க போறேன், ஆனா அது யாருக்குன்னு அவர் நேரடியாக ஆதரவு தெரிவிக்கல. அந்த சமயத்துல பார்த்துட்டீங்கன்னா இந்த போஸ்டர் வந்து முழுக்க முழுக்க பார்த்துட்டீங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படத்தான் குறிப்பிட்டு இதை வைத்திருக்கிறார் என்று நாம் தமிழ் சொந்தங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளனர்.